Hi friends, welcome back to jangiri channel. நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வீடியோங்க. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு வெஜிடேரியன் ஹோட்டலுங்க. இது எங்கே இருக்குன்னா நம்ம கோயம்புத்தூரில் இடையபாளையம் ஜங்ஷன் உங்களுக்கு ரூட் காமிச்சிருக்க பாருங்கள். இடையபாளையம் ஜங்ஷன்லேருந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வடவழி போகிற ரோட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 100 மீட்டர்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம Thanjai Idli corner shop locate ஆயிருக்குங்க. இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாமே பியோர் வெஜிடேரியனில் கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா இட்லி தாங்க ரொம்ப ஃபேமஸ். இட்லிலே நிறைய வெரைட்டி பண்ணிகிட்ருக்காங்க. நீங்கள் சாதாரணமாக நினைக்க வேண்டாம், எல்லா வெரைட்டியும் பண்ணிகிட்ருக்காங்க. அதேமாதிரி தோசை வெரைட்டிஸும் இருக்குது, சேவை வெரைட்டிஸ் எல்லாமே இருக்குங்க. நம்ம எல்லாமே இந்த வீடியோவில் கவர் பண்ணிக்கோ. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை புதுசாக பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ஷாப் கோயம்புத்தூர் இடையபாளையத்தில் லொக்கேட் ஆயிருக்குங்க.
நம்ம
ஃபர்ஸ்ட் வந்து இங்கே வந்து டேக்அவே மட்டும் தாங்க இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து டைனிங்கோட கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஷாப் இன்டீரியர்லாம் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு நிறைய ஸ்பேஷியஸாக இருக்குது.
இருக்குங்க. வாங்க.
ஷாப் ஓனர்கிட்ட நம்ம எல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Thanjai Idly Corner ஓனர் பேசுகிறேங்க. நம்ம கடை வந்து நல்லாம்பாளையத்தில் வச்சுருந்தோம். சிம்பிளாக ஆரம்பிச்சோங்க. ஒரு நல்ல சக்ஸஸ்ஃபுல் வாடிக்கையாளர்லேருந்து கிடச்சிது எனக்கு. 3 இயர்ஸாக அங்கே வச்சுருந்தோங்க. இப்போ வந்து இடையர்பாளையத்தில் ஓப்பன் பண்ணியிருக்கோம் கடை. தடாகம் 4 ரோட்ல இருந்து வடவள்ளி போகிற ரோட்டில் அன்பு நகருங்கிற இடத்துல நம்ம கடை லொக்கேட் ஆயிருக்கு. கடை வந்து பார்த்தீங்கன்னா அங்கே எல்லாருமே நின்றுக்கிட்டே சாப்பிட்டுட்டு இருப்பீங்க வெளியில. எங்களுக்கே ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அதனால இங்கே டைனிங்கோட நம்ம ஓப்பன் பண்ணியிருக்கோம். கடையை வந்து விசிட் பண்ணுங்க, நல்லா இருக்கும். மெனு ஐட்டம் எல்லாமே இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம். வெரைட்டிஸும் நிறைய பண்ணியிருக்கோம். நம்ம கடையில் எப்போதுமே இட்லி தான் ஃபேமஸ், அது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அதனால மெயின் டிஷ் வந்து நமக்கு இட்லி தாங்க. இட்லிலேருந்து தான் நம்ம எல்லா ஐட்டமும் ஆரம்பிச்சிருக்கோம். கஸ்டமரோட ஃபீட்பேக் வச்சு தான் நம்ம எல்லாமே இங்கே கொண்டு வந்திருக்கோங்க. ஆனால் மெயின் டிஷ் வந்து நம்மளோடது இட்லி தான் ஃபேமஸ் நம்மள்ட்ட. வந்து ட்ரை பண்ணுங்க எல்லாரும். டைனிங்கோட இருக்கு, சங்கடம் இல்லாமல் வந்து உட்காந்து சாப்பிடலாம். அங்கே எவ்வளோ கஷ்டப்பட்டோங்கிறது எல்லாருக்கும் தெரியும், எங்களுக்கும் தெரியும். அதை வந்து தவிர்க்கணும்னு தான் இங்கே நம்ம டைனிங்கோட ஓப்பன் பண்ணியிருக்கோம். Pure Vegetarian நம்ம கடை. அதை நல்லா நிறைய டைம் மென்ஷன் பண்ணிக்கிட்டே இருக்கும் எல்லா இடத்துலையும். எல்லாமே ஆம்லேட் அதெல்லாம் இருக்கான்னு கேட்குறீங்க. ஆனால் நம்ம கடையை பொறுத்த வரைக்கும் Pure Vegetarian, முட்டை எதுவுமே இருக்காது நம்மள்ட்ட. அதனால பயப்படாம வந்து வெஜிடேரியன் கஸ்டமர் பயப்படாம வந்து சாப்பிடலாங்க. நான் பியூர் வெஜ்ஜாக தான் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம கடை வந்து பாத்தீங்கன்னா அங்க வந்து நைட்டு மட்டும் கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம கடை மார்னிங் வந்து 7 to 11 வரைக்கும் டிஃபன் போவோம். மதியம் லஞ்ச் கிடையாது நம்மள்ட்ட. காலையில பாத்தீங்கன்னா மினி டிஃபன் கொடுக்குறோம் 60 ருபீஸ்ல. மீடியம் பட்ஜெட்டுங்க, யாருமே கொடுக்க மாட்டாங்க நம்ம கடையில வந்து. அதுல பாத்தீங்கன்னா இட்லி இருக்கும், பூரி இருக்கும், பொங்கல், வடை, தோசை. அது வந்து பாத்தீங்கன்னா 60 ருபீஸ்ங்க. நல்ல ஒரு கம்ஃபர்டபுளான டிஃபனா இருக்கும் எல்லாருக்குமே. அது வந்து பார்சல் பாத்தீங்கன்னா 80 ருபீஸ்ங்க. அது வந்து அந்த கண்டெய்னர்ல கொடுக்கறதுனால நாங்கள் அதை 80 ருபீஸ் சார்ஜ் பண்றோம். ட்ரை பண்ணுங்க. மார்னிங் வந்து மெனு ஐட்டம் இருக்கும் எல்லாமே, ஊத்தாப்பம், சேவை, ரவா ரோஸ்ட் எல்லாமே இருக்குங்க. இந்த கடை வந்து மார்னிங் வந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கோம் டிஃபனு. 7 o'clock ready ஆகிடும் டிஃபன் எல்லாமே. ஈவினிங் வந்து 7 to 11 வரைக்கும் இருப்போம் நாங்கள். 10:30 11 வரைக்கும் இருப்போம். எதா இருந்தாலும் மொபைல் நம்பர் கான்டாக்ட் பண்ணி நாங்கள் எடுத்து வச்சிருவோம். நீங்கள் வந்து எடுத்துட்டு போயிடலாம் எங்கள்கிட்ட இருந்து. ஃபோனில் சொல்லிட்டீங்கன்னா ரொம்ப ஈஸி, உங்களுக்கும் ஈஸி, எங்களுக்கும் ஈஸி. எடுத்து வச்சிருவோம், நீங்கள் எடுத்துட்டு போயிடலாங்க. Okay, Sunday holiday. Sunday வந்து பார்த்தீங்கன்னா மார்னிங் இருக்கும் கடை, ஈவினிங் மட்டும் தான் லீவ் கொடுக்குறோம். அந்த கடை டோட்டலாகவே லீவ் கொடுத்துருந்தோம். இந்த கடை மார்னிங் வந்து 7 to 11 இருக்கும் சண்டே. ஈவினிங் வந்து லீவ் எங்களுக்கு. சண்டே மட்டும் ஈவினிங் மட்டும் தான் லீவ், மற்றபடி எதுவும் லீவ் இருக்காது கடை. மொபைல் நம்பர் இருக்கு, கொடுக்குறோம், கான்டாக்ட் பண்ணுங்க. கடையை தெரிஞ்சுக்கலாம், நீங்க என்ன இருக்கு இல்லைங்கிறத பார்த்துட்டு நீங்க வந்து விசிட் பண்ணலாம்.
ஸ்விக்கி ஜொமேட்டோ போயிட்டு இருக்கு நல்லாவே. வடவள்ளி ஜோன்லேருந்து கவுண்டம்பாளையம் ஜோன் வரைக்கும் நம்ம லொக்கேட் பண்றோம். அதெல்லாம் நல்லா போகுது, ஆர்டர் நல்லாவே வந்துட்டு இருக்கு. அதில் பாருங்க, மெனு லிஸ்ட் எல்லாமே இருக்கும், அதுலயும் வெரைட்டி இருக்கு. ஓகே.
குவாலிட்டியில் சூப்பராக கொடுத்துட்ருக்காங்க. எல்லாம் பார்த்தீங்கன்னா ஹோம்மேட் மசாலாஸ், ஹோம்மேட் பேட்டர் தாங்க யூஸ் பண்ணுறாங்க. நம்ம இப்போ டேஸ்ட் பார்க்கலாம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எல்லா மெனுவோட உங்கள் ரேட் எல்லாமே வந்து வீடியோவில் லாஸ்ட்டில் உங்களுக்கு அட்டாச் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ ஸ்பாஞ்சியாக இருக்குன்னு இட்லி. இதுக்கு சைட் டிஷ்ஷாக பார்த்தீங்கன்னா தேங்காய் சட்னி, கார சட்னி, சாம்பார் மூணுமே கொடுக்குறாங்க. செம்ம டேஸ்ட்டுங்க. நம்ம ஹோம்மேட் ஸ்டைல்லே கொடுத்துட்ருக்காங்க. நாங்கள் போனப்போ நிறைய பேர் பார்சல் வாங்கிட்டு போயிட்டு இருந்தாங்க. அவங்க வீட்டு குழந்தைகளுக்கெல்லாம் இங்கேருந்து இட்லி கொடுக்குறேன்னு சொன்னாங்க. பாருங்கள், என் பையன் தான் டேஸ்ட் பண்ணுறான். ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. பாருங்கள் எவ்வளோ ஸ்பாஞ்சியாக இருக்குன்னு. அவ்வளோ ஃப்ரெஷ்ஷான பேட்டரில் செஞ்சுருக்காங்க. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா சட்னி, தேங்காய் சட்னியை பற்றி சொல்லியே ஆகணுங்க. அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. நல்லா தாளிப்பு கொடுத்து செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. பேருக்கு ஏற்ற மாதிரியே செம்ம டேஸ்ட்டாக இட்லி கொடுத்துருந்தாங்க. அடுத்து நம்ம பார்த்தீங்கன்னா சேவை ஐட்டம் பார்க்கலாங்க. 3 சேவை கொடுத்துட்ருக்காங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்பெஷலாக இங்கே தேங்காய் பால் கொடுக்குறாங்க. அதுவும் தேங்காய் பாலை பார்த்தீங்கன்னா நாட்டு சக்கரை போட்டு கொடுக்குறாங்க. அது ஒரு ஸ்பெஷல்னே சொல்லாங்க. எல்லா ஏஜ் குரூப்புமே இங்கே வந்து சாப்பிட்லாங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து சூப்பரான குவாலிட்டி கொடுத்துருக்காங்க. தேங்காய் பாலும் பார்த்தோன்னா செம்ம சூப்பராக இருந்துச்சுங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. என் பையன் பாருங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்து சொல்கிறான், அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. வேறு எங்கேயுமே இந்த மாதிரி தேங்காய் பால் கொடுக்க மாட்டாங்க. இவங்க ஒரு கப்பு ஃபுல்லுமே தேங்காய் பால் கொடுக்குறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா பியூரான நாட்டு சக்கரை போட்டு கொடுக்குறாங்க. அடுத்தது பாருங்கள் இட்லி வெரைட்டி வாங்கியிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா மல்லி இட்லி, இது பார்த்தீங்கன்னா மஷ்ரூம் இட்லி, இது பன்னீர் இட்லி, இது பார்த்தீங்கன்னா பொடி இட்லி, அதுக்கப்புறம் தட்டு இட்லி. இதெல்லாமே நமக்கு கொடுத்துருக்காங்க டேஸ்ட்டுக்கு. பாருங்கள் செம்ம சூப்பராக இருக்குங்க. பன்னீர்லாம் பாருங்கள் சின்ன சின்ன க்யூப்ஸாக கட் பண்ணி போட்டு சூப்பராக நல்லா உங்களுக்கு மினி இட்லியில் செஞ்சு கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா காளான் இட்லி. இதுவும் பார்த்தீங்கன்னா மினி இட்லி டைப்பில் கொடுத்துருக்காங்க. நல்லா காளான்லாம் பொடியை கட் பண்ணி போட்டு மசாலாலாம் போட்டு செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க அதுவும். அடுத்து பாருங்கள் மல்லி இட்லி, இதுவும் சூப்பராக இருந்துச்சுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பொடி இட்லி. எதுவுமே நம்ம பார்த்தீங்கன்னா குறை சொல்கிற மாதிரி இல்லைங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு சூப்பரான டேஸ்ட்டில் சூப்பரான குவாலிட்டியில் கொடுத்துருக்காங்க. மெயினாக அதாங்க குவாலிட்டி வந்து சூப்பரான குவாலிட்டியில் கொடுத்துருக்காங்க. இதுக்கெல்லாம் சைட் டிஷ்ஷே தேவையில்லை. அந்தளவுக்கு உங்களுக்கு எல்லாமே ஃபுல்லாக மசாலா கோட்டிங்கோட கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருந்துச்சுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சட்னி, சாம்பார் எல்லாமே உங்களுக்கு சைடில் வச்சுருப்பாங்க. நீங்கள் எடுத்து தேவைப்படும்போது ஊற்றிக்கலாம். இதெல்லாம் பாருங்கள் உங்களுக்கு தட்டு இட்லி கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குங்க. ஃபுல்லாக மேலே பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் பொடியெல்லாம் தடவி கொடுத்துருக்காங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. சூப்பரான குவாலிட்டியில் உங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா சுட சுட கொண்டு வந்து கொடுத்துட்ருக்காங்க. இது பாருங்கள் பன்னீர் கொத்து பரோட்டா. அது மட்டும் இல்லாமல் இது வந்து காளான் கொத்து பரோட்டா கொடுத்துருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா எல்லாமே சுட சுட உங்களுக்கு கிடைக்குங்க. அதாங்க இந்த ஷாப்பில் ஸ்பெஷல். அதுக்கு பார்த்தீங்கன்னா குருமா கொடுத்துருக்காங்க. ஆனால் என் பையன் பாருங்கள் குருமாவே தொட்டு சாப்பிடல, அப்படியே எடுத்து சாப்பிட்டாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. உங்கள் சைட் டிஷ்ஷே இதுக்கெல்லாம் தேவைப்படாது. அந்தளவுக்கு சூப்பராக கொடுத்துருக்காங்க.
கண்டிப்பாக நீங்கள் ஒரு வெஜிடேரியன்னா கண்டிப்பாக இந்த ஷாப்பை மிஸ் பண்ணாமல் விசிட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக டிசப்பாயிண்ட் ஆகவே மாட்டீங்க. அவ்வளோ சூப்பராக கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு அவ்வளோ வெரைட்டியில் கொடுத்துருக்காங்கன்னே சொல்லலாங்க. பாருங்கள், மஷ்ரூமில் எவ்வளோ பொடி பொடியாக கட் பண்ணி போட்டு செமையாக செஞ்சுருக்காங்க. சூப்பரான குவாலிட்டிக்கு எந்த விதமான நம்ம இது கொடுக்க முடியாது, அந்தளவுக்கு சூப்பரான குவாலிட்டி கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ரவா தோசை வாங்கியிருக்கோங்க. ஃபுல்லாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பெப்பர் போட்டிருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. நல்லா மொறு மொறுன்னு டேஸ்ட்டாக இருந்துச்சு. எல்லாமே சூப்பரான ஒரு ஹை குவாலிட்டி ரெஸ்டாரண்ட் போய் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா எப்படி ஃபீல் பண்ணுவீங்களோ அதே ஃபீலிங் இந்த ஷாப்பில் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ப்ரைஸ் நீங்கள் எல்லாமே சாப்பிட்டுக்கலாங்க. இது பாருங்கள், காளான் ரோஸ்ட் வாங்கியிருக்கோம். ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா காளான் ஸ்டஃபிங்கோட கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய ரோஸ்ட்டு பாருங்கள். ஒரு ரோஸ்ட் வாங்கினா ஒருத்தவங்க தாராளமாக சாப்பிட்லாம். அவ்வளோ அவ்வளோ ஃபில்லிங்காக இருக்குங்க. பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. எல்லாமே செம டேஸ்ட்டுன்னே சொல்லலாங்க இந்த ஷாப்பில். நீங்கள் இந்த ஷாப்பில் போய் டேஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த டிஷ் பிடிச்சிருக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இது கொடுக்குற சைட் டிஷ் எல்லாமே சூப்பராக இருந்துச்சுங்க. தேங்காய் சட்னி, சாம்பார், உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கார சட்னி, அது போக குருமா எல்லாமே கொடுக்குறாங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. மெனு லிஸ்ட் உங்களுக்காக காமிச்சிருக்க பாருங்கள். கண்டிப்பாக நீங்களும் போய் விசிட் பண்ணி பாருங்கள். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டும் இருக்குது, ஈவினிங் உங்களுக்கு ஃபாஸ்ட் ஃபுட்டும் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கு மற்ற டிஃபன் ஐட்டம்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. எல்லாமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வீடியோவில் உங்களுக்கு எல்லாமே டீட்டெயிலாக காமிச்சிருக்கேன். ஸோ பாருங்கள், உங்களுக்கு செக் பண்ணிக்கோங்க. என்னென்ன ஐட்டம்ஸ் வேணுமோ நீங்கள் ஆர்டர் பண்ணி கூட வாங்கி சாப்பிட்டுக்கலாம். ஸ்விக்கி, ஜொமேட்டோ எல்லாத்துலேயும் உங்களுக்கு ஆர்டர் கொடுத்துட்ருக்காங்க. பாருங்கள், ஷாப் பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு. உங்களுக்கு ஹைஜீனிக்காக வச்சுருக்காங்க. நல்ல ஹெல்த்தியான ஃபுட்டும் கிடச்சிருக்கு. ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் இன்னும் அரௌண்ட் கோயம்புத்தூர் இருந்தீங்கன்னா இந்த ஷாப்பை விசிட் பண்ணி பாருங்கள். அவ்வளோ சூப்பரான ஐட்டம்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா வெஜ் லவர்ஸ்க்காகவே இந்த ஷாப் இருக்குன்னு சொல்லுவாங்க. வெஜ்ஜில் அவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குங்க. அவ்வளோ வெரைட்டி கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை புதுசாக பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். கண்டிப்பாக விசிட் பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.